It doesn't make sense. Anything that Jesus carried on the cross, you don't have to endure it. வியாதிகளை அவர் சுமந்தார், நாம் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு நிறைய பேரு வியாதியோடு இருக்கிறது ஆண்டவருடைய சித்தம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இல்ல, ஆண்டவர் என்னை கரெக்ட் பண்றதுக்காக, என்னை சிட்சிக்கிறதுக்காக இந்த வியாதியை அனுமதிச்சிருக்கிறார். உங்களை கரெக்ட் பண்றதுக்காக, அதாவது உங்களை திருத்துவதற்காக ஆண்டவர் அந்த வியாதியை கொடுத்தாருன்னு நீங்க நம்புனீங்கன்னா, நான் என்ன சொல்றேன்னா திருந்துங்கிற. என்னது? நீங்க திருந்தினதுக்கு அப்புறம் அது போயிரும், அவ்வளவுதான். ஆமா தானே? இப்போ நீங்க ஒரு குழந்தைய வந்துட்டு அவன் ஏதோ தப்பு பண்ணிட்டான்னு டிசிப்ளின் பண்றீங்க, ஒன்னு எடுத்து விடுறீங்க, அவன் சரியாயிட்டான். அதுக்கப்புறம் அதை பண்ண ஆரம்பிக்கல. டெய்லி பார்க்கும் போதெல்லாம் விட்றா ஒண்ணு, நீ பண்ணல அப்படின்னு அடிப்பீங்களா? அப்படின்னா உங்களுக்கு ஏதோ மைண்ட் ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். Amen. இப்போ உங்களை சிக்ஷிக்கிறதுக்காக ஆண்டவர் கொடுத்தாருன்னு நம்பினீங்கன்னா திருந்திருங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அது சரியாயிரும். இல்லைன்னா நான் என்ன சொல்றேன்னா, அந்த வியாதி உங்க சரீரத்தில் இருக்கிறது அது ஆண்டவருடைய சித்தம் கிடையாது. ஒரு தடவை ஒரு குஷ்டரோகி வந்து ஜீசஸ் கேட்கிறான். என்ன கேட்கிறான்? அந்த வியாதி வச்சுட்டு அவன் ஜீசஸ பார்த்து கேட்கிறான். நம்ம எல்லாரும் சார்பில் கேட்கிறார். யாரு? அந்த குஷ்டரோகி. நம்ம சில சமயம் கிளாஸ்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் கேட்கணும் போல இருக்கும், ஆனா வெக்கமா இருக்கும். இல்லைன்னா எப்படா அதை கேட்கலாம், கேட்டா எல்லாரும் ஒரு மாதிரி யோசிப்பாங்களோ, இது கூட தெரியலையான்னு யோசிப்பாங்களோ, இல்ல மேடம் டென்ஷன் ஆயிருவாங்களோ, இப்படி நினைச்சு கேட்காம இருப்பீங்க. அப்போ ஒருத்தன் எக்ஸ்கியூஸ் மீ மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்பான். அந்த கேள்விதான் உங்ககிட்ட இருந்து அதே கேள்வி உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்பாடா இதே டவுட் தாண்டா எனக்கு அப்படின்னு நினைப்பீங்களா? அப்படி இந்த குஷ்டரோகி நம்ம எல்லாரும் சார்பில் கேட்கிறான். அவன் கேட்கிறான், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் அப்படின்னா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் சுகமாகிறது உமக்கு சித்தமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குஷ்டரோகி கேட்கிறான். அதுக்கு ஜீசஸ் ரொம்ப அழகாக அவர் பதில் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? இயேசு கிறிஸ்து மத்தேயு சுவிசேஷத்துல 8வது அதிகாரம் 2வது 3வது வசனம். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, அந்த ஆன்சர் மட்டும் எல்லாரும் படிக்கலாமா? என்னது? எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு. லாஸ்ட் 10 இயர்ஸ்க்குள்ள கொஸ்டின் பேப்பரை நான் மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கிறேன் சார். அதை பாத்தீங்களா? அந்த 10 இயர் கொஸ்டின்ல சில கொஸ்டின் திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கும். இது லாஸ்ட் 100 இயர்ஸ் கொஸ்டின் பேப்பரும் இதே நிறைய அத்தனை பேருக்கு இதே கேள்விதான். ஆண்டவர் சொல்றார், எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக. இந்த கேள்விக்கு பதில 2000 வருஷத்துக்கு முன்னாலே அவர் செட்டில் பண்ணிட்டார். என்னது? இப்ப வந்துட்டு அவன்கிட்ட சொன்னீங்க. ஆனா எனக்கு இது எப்படி இருக்குன்னா, உங்க சார் இன்னைக்கு 1 + 1 எவ்வளோ சார்? 1 + 1 2. இல்லை, இன்னைக்கு என்ன உங்க தாத்தா காலத்துலயும் 1 + 1 2 தான், இப்பவும் 1 + 1 2 தான். அது மாறல. It is the same. Amen. 2000 வருஷங்களுக்கு பிறகும் அந்த கேள்விக்கு இதுதான் பதில். நீங்கள் சுத்தமாவது, நீங்கள் சுகமாவது ஆண்டவருடைய பரிபூர்ண சித்தமாக இருக்கார்.